ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து intermittent fasting அப்படின்னு என்ன, அதோட மெத்தட்ஸ், யாரெல்லாம் அந்த Fasting பண்ணக்கூடாது, யாரெல்லாம் பண்ணலாம். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கொஸ்டின் வந்து intermittent fasting அந்த டைமில் வந்து என்னெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கும். அதெல்லாம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு intermittent fasting அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்துடலாம். Intermittent fasting அப்படின்னா அது ஒரு ஈட்டிங் மெத்தட். ஸோ இந்த முறைப்படி நம்ம வந்து விரதம் இருக்கிறப்போ நம்மளோட உடல் எடை வந்து கிராஜுவலாக சேஃபாக நம்ம குறைக்க முடியும். இந்த intermittent fasting மெத்தட் வந்து நிறைய இருக்குது. சிக்ஸ்டீன் is to eight இருக்குது. பதினாறு மணி நேரம் நம்ம வந்து Fasting விண்டோ சாப்பிடாம இருக்கணும். அந்த எட்டு மணி நேரம் ஈட்டிங் விண்டோ நம்ம சாப்பிட்டுக்கலாம். டுவெண்ட்டி is to four, அதாவது இருபது மணி நேரம் நம்ம Fasting விண்டோ சாப்பிடக்கூடாது, இருபது மணி நேரம். ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஈட்டிங் விண்டோ, அந்த நாலு மணி நேரம் மட்டும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி கூட இருக்குது. ஆனால் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறது டுவெல் is to twelve, பன்னெண்டு மணி நேரம் சாப்பிட்டுக்கலாம், பன்னெண்டு மணி நேரம் நம்ம Fasting பண்ண போகிறோம். இது வந்து ஒன் ஆஃப் the safest அப்புறம் ஈஸியஸ்ட் ஒரு Fasting மெத்தட் தான். Intermittent fasting நம்ம எதுக்காக இருக்கிறோம் அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் வெயிட் மேனேஜ் பண்ணுறதுக்கும் நம்ம இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த intermittent fasting யாரெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்துடலாம். டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ், தாய்ப்பால் கொடுக்குறவங்க, ஆல்ரெடி அண்டர் வெயிட்டில் இருக்கிறவங்க, உங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருந்து நீங்கள் அதுக்காக ஏதாச்சும் டேப்லெட் சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் யாரும் இதெல்லாம் ஃபாலோ பண்ண வேணாம். ஒருவேளை வந்து உங்களுக்கு ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா உங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதையே கேட்டுக்கோங்க. அதே மாதிரி அல்சர் இருக்கிறவங்க, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த intermittent fasting ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு Fasting பண்ணணும் அப்படின்னா உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கோங்க. யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப குண்டாக இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே இருக்கிறவங்க, நார்மலாக இருக்கிறவங்க இந்த intermittent fasting ட்ரை பண்ணலாம். யாரெல்லாம் பண்ணலாம் யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு வார்னிங் எல்லாம் கொடுக்குறீங்களே சிஸ்டர், ரொம்ப பயங்கரமான டயட்டாக இருக்கும் போல் அப்படின்னுலாம் யோசிக்காதீங்க. நம்ம வந்து ஜென்ரலாக வந்து எல்லா வீட்லேயும் இது வரைக்கும் கூட பண்ணிட்டு தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றுமே கிடையாது. எட்டு டு எட்டு, பன்னெண்டு மணி நேரம் வந்து ஈட்டிங் விண்டோ அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த எட்டு டு மார்னிங் எட்டு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் ஈட்டிங் விண்டோ நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் மார்னிங் ஏழு மணிலேருந்து நைட் ஏழு மணி அந்த டைம் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் ஏழு மணிலேருந்து நைட் ஏழு மணி வரைக்கும் இந்த மெத்தட் தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். இதுதான் எனக்கும் வந்து ஒர்க் அவுட் ஆன ஒரு மெத்தட். நீங்களும் வந்து காலையில் எட்டு மணிலேருந்து நைட் எட்டு மணிக்குள்ளே உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ரொம்ப லேட் பண்ணுறவங்களா இருந்தால் கூட இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் வெயிட் லாஸில் இருந்த போதும் இப்போ நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிற இந்த டைம்லையும் நான் வந்து ஃபாலோ பண்ணுற Fasting மெத்தட் வந்து இந்த டுவெல் is to twelve தான். மார்னிங் வந்து என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் ஏழு மணி அப்படின்னா நைட்டு ஏழு மணிக்குள்ளே நான் வந்து முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் அந்த நைட் ஏழு மணிலேருந்து மறுநாள் காலையில் ஏழு மணி வரைக்கும் அந்த பன்னெண்டு மணி நேரம் வந்து Fasting விண்டோ, விரதம் மாதிரி எதுவுமே சாப்பிட மாட்டேன். வெறுமனே தண்ணி மட்டும்தான் நான் குடிப்பேன். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் நீங்களுமே வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாகவும் ரொம்ப சேஃபாகவும் உங்கள் வெயிட்டை நீங்கள் ரெடியூஸ் பண்ணலாம். யூஸ்வலாகவே ஒரு நாளைக்கு நம்ம வந்து அஞ்சு டைம் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். மார்னிங் எட்டு மணிக்கு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா பத்தரை மணிக்கு மறுபடியும் ஏதாச்சும் காஃபியோட அந்த பிஸ்கெட் சாப்பிட்றது, அப்புறம் பன்னு, ப்ரெட்டு ஏதாச்சும் ஒன்று சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி சாப்பிட்றது. அப்புறம் லன்ச் டைமில் லன்ச்சு சாப்பிட்றது. மறுபடியும் ஈவினிங் வந்து காஃபி இல்லைன்னா டீ கூட வந்து ஏதாச்சும் ஒரு ஜங்க் சைடில் மிக்சர், முறுக்கு, காரா சேவு ஏதாச்சும் ஒன்று நம்ம உள்ள தள்ளுவோம் இல்லையா. அதுக்கப்புறம் நைட் டின்னர். ஒரு நாளைக்கு நம்ம யூஸ்வலாகவே அஞ்சு தடவை தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம இப்போவும் ஃபாலோ பண்ண போகிறோம். பட் இதில் வந்து நம்ம சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும் கொண்டு வர போகிறோம். இப்போ நீங்கள் மார்னிங் வந்து எட்டு மணிக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒருவேளை நீங்கள் இட்லியே சாப்பிட்டாலுமே இந்த பச்சை பயிறு இட்லி, கம்பு இட்லி, ராகி இட்லி அந்த மாதிரி மில்லட்ஸில் செஞ்சதோ இல்லை ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய ரைஸில் செஞ்சதோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எப்போவுமே சட்னி சட்னி பண்ணி போர் அடிக்காமல் பருப்பு சாம்பார் பண்ணுறது, சுண்டல் வச்சு ஏதாச்சும் ஒரு தானியத்தை வச்சு கிரேவி மாதிரி செஞ்சு அது கூட வந்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு காஃபி அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா அதுக்கு பதிலாக ஒரு பிளாக் காஃபியோ க்ரீன் டீயோ கட்டன் சாயாவோ இந்த மாதிரி வந்து நீங்கள் கன்சியூம் பண்ணலாம். வெயிட் லாஸில் இருக்கும்போது அந்த டீ காஃபியை வந்து கண்டிப்பாக கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். முடியாத பட்சத்தில் ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு மட்டும், அதுலேயுமே சர்க்கரை கம்மியாக போட்டு நீங்கள் குடிங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவை குடித்தாலே போதும், அதுக்கு மேலே ஜாஸ்தியாகவும் வேணாம். ஒருவேளை குடிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா டீ காஃபிக்கு ஆல்டர்னேட்டிவ் என்னெல்லாம் குடிக்கலாம் அப்படின்னு நான் ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதுக்காகவே தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மேலே டேகும் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லன்ச் டைமில் ரைஸ் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு சைட் டிஷ் வந்து ஓரளவுக்கு எடுத்துக்கோங்க. முக்கியமாக கீரை இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் வெஜிடேரியன் சாப்பிட்றீங்க அப்படின்னா முக்கியமாக கீரை இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு பீன்ஸ் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், அந்த மாதிரி கேரட் பொரியல், ஏதாச்சும் ஒரு பொரியலோ ஒரு கூட்டு, ஒரு கீரை இந்த மாதிரி வச்சு கொஞ்சோண்டு ரைஸ் வச்சு அந்த மாதிரி சாப்பிடுங்க. அதே மாதிரி ஈவினிங் டைமில் மறுபடியும் ஏதாச்சும் சாப்பிடணும் அப்படின்னு தோணும் இல்லையா, ஏதாச்சும் ஒரு பயிறு, இந்த பச்சை பயிறு, கருப்பு உளுந்து அந்த மாதிரி கூட நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் நைட் ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்ஸ்டண்ட்டாக வந்து நீங்கள் ஒரு கருப்பு உளுந்தை எடுத்து ஒரு நாலு விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி அந்த மாதிரி உடனே வந்து சாப்பிட்லாம். அந்த கருப்பு உளுந்து தண்ணி குடிச்சிக்கிட்டே டீ காஃபி வேணாம், அதுக்கு பதிலாக நம்ம வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, கருப்பு உளுந்து வேக வச்ச தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியில் சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சூடாக அதை குடிச்சிட்டே நீங்கள் கருப்பு உளுந்து சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. அதே மாதிரி பச்சை பயிறு கூட நீங்கள் உடனே வந்து ஒரு நாலு விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணிங்கன்னா சூப்பராக வெந்துடும். அது கூட நீங்கள் இட்லி பொடி போட்டு சாப்பிட்றது, இட்லி பொடி மிளகாத்தூள் இல்லைன்னா எதா ஏதாச்சும் ஒரு பொடி தூவி லைட்டாக சாட்டை பண்ணி கூட சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் உடம்புக்கும் அது நல்லது. உங்களுக்கு தேவையான ப்ரோட்டீனும் அதில் உங்களுக்கு கிடைக்கும். சரி, ப்ரோட்டீன் ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்கிறோமே, ப்ரோட்டீன் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ வேணும், ப்ரோட்டீனும் ஃபைபரும் தினமுமே வேணும் அப்படின்னு சொல்கிறோமே, எதுக்காக வேணும், எவ்வளோ வேணும், அதை பற்றி பார்க்கலாமா? ப்ரோட்டீனும் ஃபைபரும் நம்ம உடம்புக்கு தினமுமே நம்ம கொடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். ப்ரோட்டீன் வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம் அப்படிங்கிற ரேஷியோவில் நமக்கு வேணும். இப்போ நம்ம வந்து அறுபது கிலோ இருக்கோம் அப்படின்னா அறுபது கிராம் ப்ரோட்டீன் நமக்கு வேணும். எழுபது கிலோ இருந்தீங்க அப்படின்னா எழுபது கிராம் ப்ரோட்டீன் நமக்கு வேணும். ஒரு நாளுக்கு நமக்கு தேவையான ப்ரோட்டீனை நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். சரி, அப்போ ஃபைபர் அப்படின்னா என்ன, அதை எதுக்காக நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஃபைபர் அப்படிங்கிறது எல்லாத்துலேயுமே இருக்குது. நம்ம சாப்பிட்ற எல்லா ஃபுட்லேயுமே, அதாவது ஜங்க் ஃபுட் கிடையாது, ஹெல்தி ஃபுட்ஸில் தான் சொல்கிறேன், ஃபைபர் இருக்குது. ஆனால் அந்த ஃபைபரை நம்ம எதுக்காக எடுத்துக்கிறோம், எதுக்காக எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம ஃபைபர் எடுத்துக்கும் போது அது நம்ம வயிற்றுக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில் கொடுக்கும். ஃபைபர் எடுத்துக்கிறனால நமக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இருக்காது, உங்கள் வயிறு வந்து ஒரு ஃபுல்ஃபில்னஸ் கொடுக்கும். அடுத்து உடனே வந்து உங்களுக்கு பசிக்காது. இப்போ வந்து நீங்கள் ஒயிட் ரைஸ் சாப்பிட்றதுக்கும் ஃபைபர் அதிகமாக இருக்கிற ஒரு ரைஸ் சாப்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் ஒயிட் ரைஸ் சாப்பிட்டு ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்லேயே வந்து உங்களுக்கு மறுபடியும் ஏதாச்சும் சாப்பிட்ணும், லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குது அப்படி தோணும். ஃபைபர் இருக்கிற ஒரு ஃபுட்டை சாப்பிட்டா உங்களுக்கு வந்து அந்த தாட்டே இருக்காது. ஸோ ஃபைபர் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளோட பசியை வந்து அது கண்ட்ரோல் பண்ணுது, நமக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்னஸ் கொடுக்குது. அது ஜீரணமாகறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், அதனால சீக்கிரமாக பசி எடுக்காது. ஃபைபர் எதுலலாம் இருக்குது அப்படின்னா நான் சொன்னேன் இல்லையா, சுண்டல் வகை, சிறுதானியம், இதில் எல்லாத்துலேயுமே ஃபைபர் இருக்குது. நம்ம சாப்பிட்ற ரெகுலர் ரைஸ், அந்த ஒயிட் ரைஸ்லலாம் ஃபைபர் வந்து அந்த அளவுக்கு கிடையாது. இப்போ வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ப்ரொக்கோலி, கேரட், கீரை, ஸ்வீட் பொட்டேட்டோ, பச்சை பட்டாணி, இதில் எல்லாமே வந்து ஃபைபர் இருக்குது. அப்போ ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா apple, pear, avocado, banana, orange, இதில் எல்லாமே வந்து ஃபைபர் நிறைய இருக்குது. நம்ம சாப்பிட்ற நட்ஸில் கூட ஃபைபர் இருக்குது. இந்த intermittent fasting டைமில் நம்ம எந்த மாதிரியெல்லாம் ஃபுட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மில்லட்ஸ்ல இருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு நூறு கிராம் குக் பண்ண மில்லட்ஸ்லேயும் ஒரு நூறு கிராம் குக் பண்ண நம்ம ரெகுலராக சாப்பிட்ற அந்த ஒயிட் ரைஸ்லேயும் எவ்வளோ வந்து ப்ரோட்டீனும் ஃபைபரும் இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நூறு கிராம் நம்ம குக் பண்ணி ரெகுலராக சாப்பிட்ற அந்த ஒயிட் ரைஸில் டூ பாயிண்ட் ஃபோர் கிராம் தான் ப்ரோட்டீன் இருக்குது. ஃபைபர் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஜீரோ பாயிண்ட் ஃபோர் கிராம் தான் ஃபைபரே இருக்குது. இதை நீங்கள் மில்லட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குதிரவாளி அரிசி இருக்கு இல்லையா, ஸோ அந்த அரிசியில் வந்து மூணு புள்ளி ஆறு கிராம் ப்ரோட்டீன், நூறு கிராம் சமைச்ச அந்த குதிரவாளி அரிசியில் மூணு புள்ளி ஆறு கிராம் ப்ரோட்டீன் இருக்கு, நாலு கிராம் ஃபைபர் உங்களுக்கு கிடைக்குது. மில்லட்ஸ் வச்சு எப்படி சாப்பிட்றது, என்னெல்லாம் பண்ணலாம், அந்த டவுட் தானே உங்களுக்கு வரும். மில்லட்ஸ் வச்சு நிறைய ரெசிபி இருக்குங்க. நீங்கள் மார்னிங் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு கஞ்சியாவோ இல்லை கிச்சடி இல்லை உப்புமா, அந்த மில்லட்டை வந்து குக் பண்ணி சாலட்டில் கூட நீங்கள் போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நைட் சாப்பிட்றீங்க அப்படின்னா இட்லி, தோசை, பொங்கல் அந்த மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்லாம். லஞ்சுக்கு எடுத்துக்கணும் அப்படின்னா அந்த சாதத்தை வந்து ஒரு மணி நேரம் இல்லைன்னா அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் குக் பண்ணி ஒயிட் ரைஸ் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி மில்லட் ரைஸில் சாப்பிட்லாம். ரொம்ப பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய ஃபைபரும் ப்ரோட்டீனும் நிறைய இருக்குது. நான் இப்போ சொல்கிற ரேஷியோ வந்து நூறு கிராம் அளவுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நூறு கிராம் சமைச்ச அரிசியில், சமைச்ச மில்லட் அரிசியில் எவ்வளோ ப்ரோட்டீனும் ஃபைபரும் இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் வந்து செகண்ட் நம்ம பார்க்க போகிறது திணை. திணை அரிசியில் ரெண்டு புள்ளி ஆறு கிராம் புரோட்டீன் இருக்கு, மூணு புள்ளி அஞ்சு கிராம் ஃபைபர் இருக்கு. வரகு அரிசியில ரெண்டு புள்ளி ஒம்பது கிராம் புரோட்டீன் இருக்கு, ஒன்று புள்ளி ஏழு கிராம் ஃபைபர் இருக்கு. சாமை அரிசியில மூணு புள்ளி நாலு கிராம் புரோட்டீனும் டூ பாயிண்ட் ஃபைவ் கிராம் ஃபைபரும் இருக்கு. கம்பு கம்புல த்ரீ பாயிண்ட் ஒன் கிராம் புரோட்டீனும் ஒன் பாயிண்ட் த்ரீ கிராம் ஃபைபரும் இருக்கு. ராகி, அந்த கேழ்வரகு இருக்கு இல்லையா, அதுல த்ரீ பாயிண்ட் நைன் கிராம் புரோட்டீனும் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் கிராம் ஃபைபரும் இருக்கு. பனிவரகு இருக்கு இல்லையா, அதுல மூணு புள்ளி அஞ்சு கிராம் புரோட்டீனும் ஒன்று புள்ளி ரெண்டு கிராம் ஃபைபரும் இருக்கு. சோளம் மூணு புள்ளி ரெண்டு கிராம் புரோட்டீனும் ரெண்டு கிராம் ஃபைபரும் இருக்கு. அந்த குயினோவான்னு சொல்லுவாங்கல்ல, ஃபோர் பாயிண்ட் ஒன் கிராம் புரோட்டீனும் டூ பாயிண்ட் எயிட் கிராம் ஃபைபரும் இருக்கு. மில்லட்ஸ் வச்சு நீங்கள் பிரியாணி கூட ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு ரெசிபிஸ் வேணும்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் சீக்கிரமாகவே வந்து மில்லட்ஸ் யூஸ் பண்ணி நிறைய ரெசிபிஸ் உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நம்ம ரைஸ் பார்க்கலாம். நம்ம ட்ரெடிஷ்னல் ரைஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ட்ரெடிஷ்னல் ரைஸில் இதில் வந்து ப்ரோட்டீனும் ஃபைபரும் நிறைய இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுலேயுமே வந்து நான் ரேஷியோ நூறு கிராம் அளவுக்கு தான் நான் இப்போ சொல்கிறேன். நூறு கிராம் குக் பண்ண ரைஸில் எவ்வளோ ப்ரோட்டீனும் ஃபைபரும் இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒயிட் ரைஸ், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒயிட் ரைஸில் ப்ரோட்டீனும் கம்மியாக இருக்குது, ஃபைபர் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒயிட் ரைஸில் ப்ரோட்டீன் வந்து டூ பாயிண்ட் ஃபோர் கிராம் தான் இருக்குது, ஃபைபர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ஜீரோ பாயிண்ட் ஃபோர் கிராம் தான் ஃபைபரே இருக்குது. அதில் வந்து நியூட்ரிஷன் கூட ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ இந்த ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக நான் இப்போ சொன்ன மில்லட்டையும் இப்போ சொல்ல போகிற ட்ரெடிஷ்னல் ரைஸையும் உங்களோட டெய்லி லைஃப்பில் கொஞ்சம் எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். ஒயிட் ரைஸ்க்கு அப்புறம் நம்ம ப்ரௌன் ரைஸ் பார்க்கலாம். ப்ரௌன் ரைஸில் வந்து டூ பாயிண்ட் சிக்ஸ் கிராம் ப்ரோட்டீனும் ஒன் பாயிண்ட் எயிட் கிராம் ஃபைபரும் இருக்குது. அப்புறம் ரெட் ரைஸ், மட்டை அரிசி இருக்கு இல்லையா, டூ பாயிண்ட் செவன் கிராம் ப்ரோட்டீனும் ரெண்டு கிராம் ஃபைபரும் இருக்குது. பிளாக் ரைஸ், இந்த பிளாக் ரைஸில் மூணு கிராம் புரோட்டீன் இருக்குது, ரெண்டு புள்ளி ரெண்டு கிராம் ஃபைபர் இருக்குது. காட்டு யானம் அரிசி, அதில் வந்து மூணு புள்ளி எட்டு கிராம் புரோட்டீனும் ஜீரோ பாயிண்ட் செவன் கிராம் ஃபைபரும் இருக்குது. மாப்பிள்ளை சம்பா அரிசியில் மூணு கிராம் புரோட்டீனும் ரெண்டு கிராம் ஃபைபரும் இருக்குது. நவரா அரிசியில் ரெண்டு புள்ளி அஞ்சு கிராம் புரோட்டீனும் ரெண்டு கிராம் ஃபைபரும் இருக்குது. குலாக்கர் ரெண்டு புள்ளி எட்டு கிராம் புரோட்டீனும் ஒன்று புள்ளி அஞ்சு கிராம் ஃபைபரும் இருக்குது. அப்புறம் நம்ம பிரியாணிக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா இந்த சீரக சம்பா அரிசி, அதில் வந்து ரெண்டு புள்ளி ஆறு கிராம் புரோட்டீனும் ஒரு கிராம் ஃபைபரும் இருக்குது. அப்புறம் பாஸ்மதி, ஒயிட் பாஸ்மதி ரைஸ் இருக்கு இல்லையா, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பாஸ்மதி அரிசியில் ரெண்டு புள்ளி அஞ்சு கிராம் புரோட்டீனும் ஜீரோ பாயிண்ட் ஆறு கிராம் ஃபைபரும் இருக்கு. பிரவுன் பாஸ்மதி ரைஸ் மூணு கிராம் புரோட்டீனும் ரெண்டு கிராம் ஃபைபரும் இருக்கு. நிறைய புரோட்டீன் இருக்கிறது கருப்பு கவுனி அரிசி தான். கருப்பு கவுனி அரிசி வச்சு நான் நிறைய ரெசிபிஸ் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. இந்த கருப்பு கவுனி அரிசியில நூறு கிராம் சமைச்ச கருப்பு கவுனி அரிசியில எட்டு கிராம் புரோட்டீன் இருக்குங்க. ஃபைபர் கிட்டத்தட்ட நாலு கிராம் ஃபைபர் இருக்கு. ஸோ நீங்க டெய்லி லைஃப்ல வந்து இப்போ நான் அந்த லிஸ்ட்ல சொன்ன எல்லாத்தையுமே டெய்லி லைஃப்ல காலையில், மத்தியானம், நைட் அப்படின்னா ஃபுட்டில் வந்து எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒரு ரெசிபியில் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. உங்களோட லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிங்கன்னா போதும், உங்களோட பாடி வெயிட் வந்து ஆட்டோமேட்டிக்காக வெயிட் லாஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இதெல்லாம் சாப்பிட்டா போதுமா, வெயிட் லாஸ் ஆகிடுமா அப்படின்னு தானே கேட்குறீங்க. கண்டிப்பாக ஆகுங்க, ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் வந்து நான் ரெகுலராக சொல்கிற மாதிரி தான், இதெல்லாம் சாப்பிட்டாலுமே உங்களோட டார்கெட் வெயிட்டுக்கு வர்ற வரைக்கும் அவுட் சைட் ஃபுட் சாப்பிட்றது முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணிக்க பாருங்க. இந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, ஸ்வீட் சாப்பிட்றது, junk, oily item, deep fried item, so இதெல்லாமே வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன ஒர்க் அவுட் பண்ணுங்கள். உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போங்க, ஒரு டூ மினிட்ஸ் பிளாங்க் பண்ணுங்கள். பிளாங்க் எக்ஸசைஸ் இருக்கு இல்லையா, அது பண்ணுங்கள். இல்லை நின்ன இடத்துலையே ஒரு பத்து நிமிஷம் வந்து குதிங்க, ஜாக் பண்ணுற மாதிரி நின்ன இடத்துலையே ஒரு பத்து நிமிஷம் குதிங்க. ஸோ உங்கள் உடம்புக்கு முடிஞ்சால், உங்களால் முடிஞ்சால் சின்ன சின்ன ஒர்க் அவுட்டும் பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து வெயிட்டும் வந்து ரெடியூஸ் ஆகும். மார்னிங் ஏழு மணிலேருந்து நைட் ஏழு மணி வரைக்கும் நான் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் நைட் ஏழு மணிலேருந்து மறுநாள் காலையில் ஏழு மணி வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன், தண்ணி மட்டும்தான். நீங்கள் வந்து உங்களால் ஏழு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ண முடியாது அப்படின்னா மோஸ்ட்லி எல்லாருமே வந்து எட்டு மணிக்கு கண்டிப்பாக சாப்பிட்ருவீங்கன்னு தான் தோணுது. ஸோ எட்டு டு எட்டு அந்த டைம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த எல்லா டிப்ஸும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட வெயிட்டும் வந்து கிராஜுவலாக கம்மியாகிறது உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.